யாரு கூட வந்துச்சு?
எந்த கடைக்கு போன? பொண்டாட்டி ஒய்ப்பா உள்ள எப்படா விட்டு போன? தனியா எப்படா விட்டு போன?
எதுக்கு புள்ளைய தனியா விட்டு போன? புள்ளைய புடிச்சிட்டு போனா என்ன பண்ணுவ? பிஞ்சு குழந்தையை மறந்துவிட்டு நண்பரை பார்க்க சென்ற தாய்மாமன். நண்பரை பார்த்துவிட்டு திரும்பி வந்த தாய்மாமனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பாட்டில் லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய போலீசார் கிளைமாக்ஸில் எடுத்த அதிரடி ஆக்ஷன். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் மார்க்கெட் ரோட் பகுதியில் ஒரு ஜெராக்ஸ் கடை ஒன்று அமைந்துள்ளது. அங்கு நீண்ட நேரமாக மூன்று வயது பிஞ்சு குழந்தை ஒன்று தனியாக உட்கார்ந்திருந்தது. இதனை கண்ட அருகில் இருந்தவர்கள் குழந்தையிடம் பேச தெரியாததால் என்ன செய்வது என்றே தெரியாமல் முழித்துள்ளனர். அப்போது உடனடியாக போலீசாருக்கும் தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணையிலும் ஈடுபட்டனர். அப்போது கூவக்காப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாலசுப்ரமணி என்பவர் அங்கு பரபரப்பாக வந்து இந்த குழந்தை தனது அக்கா நந்தினியின் மகள் என்றும் கூறியுள்ளார். அப்போது போலீசார் அவரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியுள்ளனர். மேலும் இந்த குழந்தையை யாராவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவ என்றும் வெளுத்து வாங்கியுள்ளனர். அப்போது கடை முன்பு குழந்தையை உட்கார வைத்ததை மறந்துவிட்டு சென்றதாகவும் கூறியுள்ளார். பின்னர் தனது நண்பரை பார்த்துவிட்டு இப்போதுதான் வந்ததாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து உடனடியாக அந்த பிஞ்சு குழந்தையை போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அவரது பெற்றோரை வரவழைத்து அவர்களிடம் எழுதி வாங்கிக் கொண்டு எச்சரித்தும் அனுப்பியதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நடு ரோட்டில் திமிரிக்கொண்டு ஓடிய பாஜக நிர்வாகி, எங்க ஓடுறீங்க, விடமாட்டேன். ட்ரைனிங்கான போலீசாரின் ரன்னிங் சேசிங். எங்கு நடந்தது இந்த பரபரப்பு? தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் தாமிரபரணி ஆற்றுப்பாலமானது கடந்த வெள்ளத்தின் போது சேதமடைந்து தற்போது ஒரு வருடமாகிறது. இதனை கண்டித்து பாஜகவினர் இன்று பாலத்திற்கு அஞ்சலி செலுத்தும் போராட்டத்திற்கு அறிவித்திருந்த நிலையில் போலீசார் மற்றும் பாஜகவினருக்கு இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து அஞ்சலி செலுத்த வந்த பாஜகவினரை போலீசார் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். அப்போது பாஜக நிர்வாகி அங்கிருந்து திமிரிக்கொண்டு வேக வேகமாக ஓடினார். பின்னர் போலீசார் உசேன் போல்ட் வேகத்தில் விரட்டி பிடித்தனர். இந்த சம்பவத்தால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இது தொடர்பான பரபரப்பான வீடியோ காட்சி இணையதளத்தில் புயலை கிளப்பி வருகிறது.